அனைவருக்கு வணக்கம். Aaha Kalyanam new promo. Gautham கிட்ட பயங்கரமாக சண்டை போடுறாங்க. உங்ககிட்ட ஒரு வேலையை ஒப்படைச்சா அதை ஒழுங்காக பண்ண மாட்டியா கௌதம்? இந்த அளவுக்கு பிரச்சனை பண்ணி வச்சிருக்க, கொஞ்சம் கூட உனக்கு மனசாட்சியே இல்லையான்றாங்க. எதுக்காக இப்படி எல்லாம் பண்ண அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இல்லை அது வந்து என்ன வந்து போய் என்ன இருந்தாலும் இந்த அளவுக்கு நீ கேவலமான வேலையை பண்ணியிருக்க கூடாது, நீ இப்படி அவசரப்பட்டுட்ட அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு எல்லாருமே வான் பண்ணிட்டு இருக்காங்க. சூர்யா இருந்திருந்தா இந்த கம்பெனியை எந்த அளவுக்கு டெவலப் பண்ணியிருப்பான்னு தெரியுமா? ஆனால் நீ இந்த கம்பெனியை டெவலப் பண்ணுறதை விட்டுட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் லாஸ் தான் பண்ணி வச்சுருக்க, இந்த அளவுக்கு லாஸ் பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இல்லை அது வந்துன்றாங்க. என்ன வந்து போய் இனிமேல் நீ ஆஃபீஸோடைய நிர்வாகம் எதுவுமே நீ இனிமேல் எடுத்துக்கவே கூடாதுன்றாங்க. எல்லாமே பண்ணி வச்சதே போதும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ சித்ரா இருந்துட்டு எல்லாருமே லைஃப்பில் ஒரு தப்பு பண்ணுறது தான், இதை கௌதம் தெரியாத ஒரு தப்பு பண்ணிட்டான், போதும் நிப்பாட்டு சித்ரா, ஒவ்வொரு முறையும் உன் பையன் தப்பு தான் பண்ணிக்கிட்டு இருக்கான், நீ அவனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கியான்றாங்க. இப்படியே சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த வீட்டில் இருக்க வேண்டாம், வெளியே போங்க தான் சொல்ல முடியும் அப்படின்ட்டு கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. உன் பையனுக்கு வக்காலத்து வாங்கிட்டு இருக்கியான்ட்டு ராஜலட்சுமி கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. தாத்தா பாட்டியெல்லாம் இங்கே பாரு சித்ரா, இனிமேலும் உன் பையன் திருந்தி இருக்கலன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக நானே இந்த வீட்டை விட்டு இப்போவே அனுப்பிடுவேன்ற மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க. இல்லை மாமா இந்த ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. என்னதான் இங்கே நடக்குது ஒன்றுமே புரியலன்ற மாதிரி செம டென்ஷனில் இருந்துட்டு இருக்காங்க சித்ரா. உள்ள கௌதம் கூட்டிகிட்டு போகிறாங்க. டேய் ஏன்டா பிரச்சனை மேலே பிரச்சனை வாங்கி விடுறாமா, நான் இப்படியெல்லாம் வரும்னு நினச்சேனா, டேய் நீ தேவையில்லாத பிரச்சனை பண்ணிட்டு இருக்கடா, இங்கே பாரு இதோடு விட்டாங்களே நீ சந்தோஷப்படு, வேற ஏதாச்சும் விஷயம் ஆயிருந்துச்சு அவ்வளோதானே நம்ம கதை அப்படின்ற மாதிரி புலம்புறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.